வணக்கம். அதிகாரம் 54. பொச்சாவாமை. மறதியின்மை, சோர்வு இன்மை என்பது பொருள் ஆகும். குறள் எண் 531. இறந்த வெகுளியின் தீதே சிறந்த உவகை மகிழ்ச்சியின் சோர்வு. அளவுக்கு அதிகமான சினம் தீமையானது. அதைவிடத் தீமையானது மகிழ்வால் பணியில் சோர்வு காட்டுவது ஆகும். இறந்த வெகுளியும் சிறந்த உவகையும் தீமை பயப்பன. குறள் எண் 532. பொச்சாப்புக் கொல்லும் புகழை அறிவினை நிச்சம் நிரப்பு கொன்றாங்கு. கொடிது கொடிது வறுமை கொடிது என்பது அனுபவ மொழி. அறிவை வறுமை அழித்துவிடும். அதுபோல மறதி புகழை அழித்துவிடும். மானம், குலம், கல்வி, வண்மை, அறிவுடைமை, தானம், தவம், முயற்சி, தாழாண்மை, தேனின் கசிவந்த சொல்லியர் மேல் காமுறுதல் பத்தும் பசி வந்திடப் பறந்து போம் என்பது ஔவையார் காட்டும் பசியின் கொடுமையாகும். நெருப்பில் கூட தூங்கிவிடலாம், வறுமைக்குள் தூங்க முடியாது, கண் துயில முடியாது என்பது வள்ளுவன் காட்டும் நல்குரவு ஆகும். வறுமை அறிவை அழிக்கும், மறதி புகழைக் கொல்லும். குறள் எண் 533. பொச்சாப்பார்க்கு இல்லை புகழ்மை அது உலகத்து எப்பால் நூலோர்க்கும் துணிவு. மறதி உடையவர்க்கு புகழ் இல்லை. இம்முடிவு உலகத்தில் எந்த துறை சார்ந்தவர்களுக்கும் பொருந்தும். மறதி மிக்கவர் யாராக இருந்தாலும் புகழ் பெற முடியாது என்பது குறள் தரும் பொருள் ஆகும். இவ்விளக்கம், இவ் அறிவுரை, இவ் அறவுரை நாடு ஆள்பவருக்கு மட்டுமல்ல, தனி மனிதனுக்கும் பொருந்தும். குறள் எண் 534. அச்சமுடையார்க்கு அரண் இல்லை ஆங்கு இல்லை பொச்சாப்பு உடையார்க்கு நன்கு. அச்சமுடையவருக்கு சிறந்த பாதுகாப்பு என்னும் அரணால் பயன் இல்லை. அதனால்தான் அரண்டவன் கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பேய் என்கிறார்கள் போலும். உயர்ந்த நிலையில் வாழ்ந்தாலும் மறதி உடையவருக்கு அந்த நிலையால் பயனும் பாதுகாப்பும் இல்லை. குறள் எண் 535. முன் உற காவாது இழுக்கியான் தன்பிழை பின் ஊறு இரங்கிவிடும். ஊறு துன்பம். துன்பம் வரும் முன்பே தனக்கு வரும் தீமையை தடுக்க மறந்த மறதியாளன் துன்பம் வந்த பிறகு தன் தவறை எண்ணி வருந்த நேரிடும். குறள் எண் 536. இழுக்காமை யார் மாட்டும் என்றும் வழுக்காமை வாயின் அது ஒப்பது இல். மறவாமை என்னும் பேற்றினை பெற்றவனுக்கு அதைவிட நன்மை தருவது எதுவும் இல்லை.
குறள் எண் 537. அரிய என்று ஆகாத இல்லை பொச்சாவா கருவியான் போற்றிச் செயின். மறவாமை என்னும் கருவி இருப்பவன் அரியது, செய்ய முடியாதது என சொல்வதற்கு ஒன்றும் இல்லை. எல்லா செயலையும் செம்மையாக நிறைவேற்ற முடியும்.
குறள் எண் 538. புகழ்ந்தவை போற்றிச் செயல் வேண்டும் செய்யாது இகழ்ந்தார்க்கு எழுமையும் இல். சான்றோர் அறவோர் புகழ்ந்து சொல்லிய செயல்களை அறத்தின் வழுவாமல் அறநெறியில் இருந்து பிறழாமல் போற்றிச் செய்ய வேண்டும். அவ்வாறு செய்யாமல் மறந்தவருக்கு சோர்ந்தவருக்கு உயர்ச்சி இல்லை, நன்மை இல்லை என்பது பொருள். சான்றோர் சொன்ன அறங்களை புறக்கணிக்க கூடாது என்பது குறிப்பு. எழுமை என்பதற்கு 7 முறை பிறக்கும் பிறப்பு என்றும் 7 வகையாக பிறக்கும் பிறப்பு என்றும் பொருள் தருவர். இடமும் நூல் தோன்றிய காலமும் நோக்கி பொருள் அறிவோமாக. குறள் எண் 539. இகழ்ச்சியின் கெட்டாரை உள்ளுக தாம்தம் மகிழ்ச்சியின் மைந்துறும் போழ்து.
எப்பொழுது யாரை நினைக்க வேண்டும் என்கிறது குறள். மகிழ்ச்சியில் மூழ்கி மயக்கத்தில் இருக்கும் பொழுது, செருக்காக இருக்கும் பொழுது, அளவுக்கு மீறிய மகிழ்ச்சியால் கெட்டுப்போனவர்களை, அவர்களுடைய வாழ்வை நினைத்து பார்த்து திருத்திக் கொள்வது நலம். குறள் எண் 540. உள்ளியது எய்தல் எளிதுமன் மற்றும்தான் உள்ளியது உள்ளப் பெறின். நாம் அடைய வேண்டிய இலக்கை மனதில் பதித்து தொடர்ந்து இடைவிடாமல் நினைத்து கொண்டு செயலாற்றினால் நாம் எண்ணியதை பெறுவது எளிது. எண்ணம் தானே விதை. விதைத்தால்தான் அறுவடைக்கு காத்திருக்க முடியும். எனவேதான் உள்ளியது எய்தல் எளிது. எப்பொழுது அதை உள்ளியதை உள்ளப்பெறின் நினைத்து கொண்டே இருக்க வேண்டும் என்கிறது குறள்.